வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பரிகார செவ்வாய், 4ல் பரிகார செவ்வாய் தான் பார்க்க போகிறோம். தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன். அப்பா பேர் சண்முகநாதன், அம்மா பேர் விமலா. ரிஷப லக்கணங்க, கன்னி ராசி, உத்தரம் பாதம் 4ங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7/11/1996 பிறந்திருக்காரு தம்பி. 8:22 PM பிற்பகலில் பிறந்திருக்காரு. இவங்க பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருங்க. 4ல் பரிகார செவ்வாய் தான் இருக்குங்க. தம்பி பார்த்தீங்கன்னா தம்பியோட ஃபேமிலியே காட்டுறோம். தம்பி வந்து ஃபஸ்ட்டு 50,000 ரூபாய் சேலரிங்க. அசிஸ்டண்ட் இன்ஜினியர் சேலம் பொட்டநேரி அப்படிங்கிற இடத்துல வந்து அசிஸ்டண்ட் இன்ஜினியராக, அதாவது JSW private லிமிடெட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இவங்களுக்கு வந்து அதாவது பூர்வீகம் திருச்செந்தூர், இங்கே வந்து செட்டில்ட் ஆகி விட்டாங்க. தங்கை 2 பேர், அண்ணன் ஒன்று திருமணம் ஆயிடுச்சு. இதை பாருங்க தம்பியோட ஃபோட்டோ. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589ங்க. வாழ்க வளமுடன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த சேனலில் இருங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே டாட்டா பை பை சொல்லிட்டு போயிடுங்க. கல்யாணம் முடிவானோடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வீடியோ நான் போடுற வீடியோ டெலிட் பண்ண முடியும். வாழ்க வளமுடன். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு நீங்கள் இந்த சேனலை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.